தவமே ஜெயம் நேயர்களுக்கு வணக்கம். ஞானியை தேடாதே, ஞானத்தை தேடு. வாசகத்தை நன்றாக கவனிக்க வேண்டும். ஞானத்தை தேடு, ஞானியை தேடாதே. ஏனென்று பின்னர் வருகின்ற வசனத்தை கண்டு நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். வண்டி ஓடிக்கொண்டிருக்கிறது என்று நினைக்காதே, டயர் தேய்ந்து கொண்டிருக்கிறது என்பதை மறைந்து விடாதே. வண்டி எது? உடல், டயர் ஆயுள். ராமருக்கு சோதனை என்று எண்ணாதே. ராமர் கடைபிடித்த தர்மத்துக்குத்தான் சோதனை, ஹரிச்சந்திரனுக்கு சோதனை அல்ல. அவன் கடைபிடித்த பொய் பேச மாட்டேன் என்ற சத்திய விரதத்துக்கு தான் சோதனை. சோதனையும் வேதனையும் நம் உடலுக்கல்ல, நாம் கடைபிடிக்கும் தர்ம கர்ம காரியங்களுக்கு உட்பட்டதுதான் சோதனை என்பது. விரதத்துக்குத்தான் பலன், உடலுக்கல்ல. கல்யாணம் என்றால் என்ன? இரண்டு பேரும் கூடி குழாவி இருப்பதல்ல. திருமணம் என்பது ஒரு விரதம். அதை இரண்டு பேரும் கடைபிடித்து ஒழுக்கம், நேர்மை, பதிவிரதா தன்மை உடன் நடந்து அந்த விரதத்தை பூர்த்தி செய்வதுதான் இந்த திருமண விரதம். இந்த விரதத்தை பூர்த்தி செய்தவர்கள் தவம் செய்யாமல் முக்தி அடையலாம். அப்படிதான் ராமகிருஷ்ணர் பரமஹம்சர், திருவள்ளுவர் இவர்களெல்லாம் அடைந்தார்கள். என்னதான் உணவை ரசித்து பார்க்க அலங்காரம் செய்தாலும் அதை ருசித்து பார்க்க அதை சிதைப்பது போல் நீ என்னதான் உன்னை அழகுபடு அழகுபடுத்தினாலும் உன்னை ருசிக்க சிதைக்கவே செய்வார்கள். இறைநிலையை தேடி செல்லும் உயிர்கள் யாவருக்கும் எந்த பொருளாகவும் இல்லாத ஒன்றை உயிர் உணரும் போது, எதனோடும் ஒன்றாத ஒன்றை உயிர் உணரும் போது காட்சிகளற்று வெறும் சாட்சிகள் மட்டுமே உயிர் நிற்கும் நிமிடங்கள் இறைநிலை என்பது. உயிர் அதை உணரும் போது ஆனந்த தேனை ருசிக்கிறது. அமுத நிலை, ஆனந்தம், அழியாத தேகம் கிடைக்கிறது. கூழாங்கற்களை பையில் வைத்து செல்பவன் பயணத்தில் இறுதி வரை சென்று விடுவான். பாறாங்கல்லை தலையில் வைத்து செல்பவன் பாதி வழியில் கூட செல்ல முடியாமல் வீழ்ந்து விடுவான். அதுபோல நம் ஆசைகளை தேவைக்கு மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். எதையும் சுமப்பது நீதான். இறைவனிடம் பகைவர்கள் அழிய வேண்டும் என்று முறையிடாதே, அதர்மம் ஒழிய தர்மம் வாழ அருள் செய் என்று முறையிடுவாய். உதாரணம் மகாபாரதம். வெளியே செல்லும் தந்தை தன் குழந்தைக்கு இனிப்பு கொடுத்து ஏமாற்றுவது ஏமாற்றி செல்வது போல் நீ பொன் பொருள் உலக ஆசைகளை வைத்து கொண்டு வீடு பேற்றை முக்தி நீ இழக்கிறாய். இனிப்பை கண்டு தந்தையை இழந்தது போல். தினமும் உன் வீட்டில் உன் நட்சத்திரம் கூறி வழிபட நன்மை தரும். உதாரணம் மூலம் என்றால் ஓம் மூல நட்சத்திராய தேவாய நமக என்று கூற வேண்டும். ஓம் மூல நட்சத்திர தேவாய தேவதாய நமக என்று கூற வேண்டும்.
எல்லாம் அவன் செயல் என்றால் அவன் எந்த செயலும் செய்வதில்லை. அவன் அருள் பெற்ற நாம் தான் செயலை செய்கிறோம். மின்சாரம் எந்த செயலும் செய்யவில்லை. மின்சாரத்தை எடுத்துக்கொண்டு பொருள்கள் தான் செயல் புரிகிறது. ஃபேன் சுற்றுகிறது, மிஷின் ஓடுகிறது, ரேடியோ பாடுகிறது. இது எதையும் மின்சாரம் வந்து செய்யவில்லை. ஆனால் இவை யாவும் மின்சாரம் இல்லாமல் இயங்குவதில்லை. இந்த செயல்களுக்கு உரிய பலனே லாப நஷ்டமோ மின்சாரத்துக்கு இல்லை. சூரியன் எந்த தாவரத்தையும் வளர்க்கவில்லை. ஆனால் எல்லா தாவரமும் சூரியன் கதிரை பெற்றுத்தான் வளர்கிறது. அது வளர்வதும் மடிவதும் சூரியனுக்கு சம்பந்தம் இல்லை. அதைத்தான் தாயுமானவர் கூறினால், அவர் அணு அவன் அருளால் அவன்தாள் வணங்கி என்று. பிரம்மத்தின் ஒளி பெற்றால்தான் பிரம்மத்தை அடைய முடியும். நீங்கள் பிரம்மத்தின் ஒளி பெற்று உயிரை வளர்க்காமல் உடலை மட்டும் வளர்க்கிறீர்கள். உடல் வெறும் அணுக்களால் உண்டானது என்று புரிந்து கொண்டு உயிரை வளர்க்க பாடுபடுங்கள். ஒவ்வொரு அணுவும் அதில் என்ன வேலை பதியப்பட்டுள்ளதோ அதை மட்டுமே செய்யும். உதாரணம், சில அணுக்கள் மலத்தை வெளியேற்றும், சில அணுக்கள் சிறுநீரை வெளியேற்றும், சில அணுக்கள் உணவை செரிமானம் செய்யும். இப்படி ஒவ்வொரு அணுவும் ஒவ்வொரு வேலை உள்ளது. அதை தவிர வேறு எந்த வேலையும் அந்த அணுக்கள் செய்யாது. உனது பணம் பொருள் ஆசைக்கு உட்பட்டு எந்த அணுவும் வேலை செய்யாது. சுகத்தை அனுபவிப்பதாக நினைத்து கொண்டு ஏமாந்து விடாதே. உடலோடு உறவு ஆண் பெண் கொண்டால் உடல்தான் கிடைக்கும். உயிரோடு உறவு பிரம்மத்தோடு கொண்டால் உயிர் கிடைக்கும். புத்தர் உடலை வருத்தித்தான் தவம் புரிந்தார், ஞானம் கிடைக்கவில்லை. பிறகுதான் புரிந்தது. இது அன்னதேகம், அன்னத்தை மட்டுமே உண்டு வாழும் உயிர் வாழும் அணுக்கள் என்று. பிறகு மனதால் இந்த உடலை விட்டு வெளியே வந்த பிறகுதான் சூட்சும உடலை கண்டால் அந்த ஒளி உடலை அதிசயமாக பார்த்தார். ஓ, இதுதான் நம் தேகம் என்று உணர்ந்தார். இதையே அவர் ஞானம் அடைந்தார் என்று கூறுகிறோம். ஞானம் என்றால் ஒளி. ஒளி தேகத்தில் அடைந்ததையே ஞானம் பெற்றார் என்று கூறுவது. உலகில் உள்ள எல்லா பொருள்களும் ஜடப்பொருள்கள். நாம் மட்டும் உயிர் பொருள் என்று எண்ணாதே. உலகமெல்லாம் ஜடமாக எண்ணும் போது அதனுள் இருக்கும் நீ மட்டும் எப்படி உயிர் பொருளாவாய்? சிந்திப்பாயாக. நீயும் ஜடப்பொருள்தான். இந்த உலகில் எல்லா ஜடப்பொருள்களும் நாம் தான். பிரம்மத்தை பற்றி அணுவுக்குள் இருக்கும் அணுவாக உள்ள சிவத்தை அடைய வேண்டும் குருவின் மூலமாக. நாம் உடலுக்குள் உள்ள அணுக்கள் குறையும் போது நம் வயதான தோற்றத்தில் தோன்றி தள்ளாடுகிறோம். அணுக்களின் வீரியம் குறைந்து பேட்டரியின் சக்தி குறையும் போது டார்ச் லைட்டின் ஒளி குறைவது போல், சோப்பு கட்டி கரையும் வரை நுரை வருவது போல் அணுக்களின் பெருக்கம் குறைந்து கொண்டே போய் பின்னர் இறப்பை தேடும். அதற்குள் அந்த அணுக்களுக்குள் அணுவாய் உள்ள மூல அணுவில் உள்ள சிவத்தை கண்டு உயிர் பெற செய்து வேண்டும். இதுதான் சிவயோகம். உடலில் உள்ள அணுக்கள் கேமராதான் கண், மூக்கு, செவி, வாய், உணர்வு இவைகளை வைத்துத்தான் உடலில் உள்ள அனைத்து அணுக்களும் இயங்குகிறது. மனதின் மூலமாக இந்த புலன்கள் தியானம் மூலமாக அடங்கும் போது உடல் இயங்காமல் அடங்கிவிடும். பிரம்மத்தின் நிலையை நீ அடையலாம். இதனால் இந்த ஐந்து கேமராவையும் மூடிவை. செல்போன் குடும்பத்தையும் வாழ்க்கையும் சீரழித்து லட்சிய பாதையை மறந்து அன்பு நேசம் உறவுகளை மறந்து கரையான் போல் நம்மை அழிக்கும். செல் தான் செல்போன். நம் உடலில் உள்ள உயிர் செல்களையும் அழித்துவிடும். கவனமாக இருந்து வாழ்க்கை கடைபிடுங்கள். வணக்கம்.